இல்லைங்களா? ஷேக் ஆதம் சொல்றாங்க, அந்த அலா ஹஜ்ரத்துடைய நசீகத்தை பின்பற்றிய காரணத்தினால் நான் உயர்ந்த அந்தஸ்தை பெற்றேன். எப்படி தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் கிட்டத்தட்ட அவங்களுக்கு அதுக்கு பிறகு ரெண்டு வருஷம் ஹயாத்தா இருந்தாங்க. தொண்ணூத்தி தொண்ணூறு வயசுல மௌத்தாகிறாங்க. எண்பத்தி எட்டு வயசுல ஹஜ்ஜுக்கு போன ஆசை. நிறைய பேர் ஹஜ்ஜுக்கு கூப்பிடுறாங்க, சொந்த பணத்துல போகணும். அவங்க சொல்றாங்க, அண்ணல் அலாவுடைய நசீகத்தை பின்பற்றிய காரணத்தினால் எனக்கு ஒரு இடம் இருந்துச்சு. அந்த இடம் அறுநூறு ரூபாய் மதிப்புள்ள இடம். ஆனால் அன்றைக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு விலைக்கு போனது. மதிப்பு அறுநூறு, விற்றதோ பத்தாயிரம். அதை அவர்கள் வாங்கி கொண்டு அன்றைக்கு உதவி நாசிராக இருந்த அபுபக்கர் ஹஜ்ரத் அவர்களையும் ஹஜ்ஜுக்கு அழைச்சிட்டு போறாங்க. இங்க நிறுத்துவேன். அடுத்து தான் நம்முடைய உலமாக்கள் அனைவருக்கும் அவர்களுடைய ஒரு வழிகாட்டியை பாருங்க. ஹஜ்ஜுக்கு போன போன இடத்தில் இந்த மாதிரி வேலூரில் இருந்து அந்த லாலா ஷேக் ஆதம் வந்திருக்காங்கிற செய்தி கேள்விப்பட்டு அன்றைய மன்னர் தன் அரண்மனையிலே விருந்துக்கு ஏற்பாடு செய்கிறார். அந்த விருந்துக்கு ஷேக் ஆதம் ஹஜ்ரத் அவர்களை அழைக்கிறார்கள். அவங்கள கூப்பிடுறாங்க. இப்ப நம்ம ஹஜ்ஜுக்கு போய் இன்னைக்கு மன்னர் சல்மான் தன் மாளிகைக்கு விருந்துக்கு கூப்பிட்டா என்னங்க செய்வோம்? மறுப்போமா? மறுக்க மாட்டோம். அதை மிகப்பெரிய பாக்கியமாக நினைத்துக் கொள்வோம். போய்விட்டு வந்து மக்களிடத்தில் பெருமையாக பேசுவோம். ஷேக் ஆதம் சொன்னாங்களா, நான் விருந்துக்கு வரவில்லை, நான் விருந்துக்கு வரல. இப்ப கூட போன அபுபக்கர் கிபிலாஜி கேட்டாங்களா, ஏன் நீங்க வேணான்னு சொல்றீங்க? இதான் கவனிக்கணும். நான் ஏன் வேண்டாம் என்று சொல்கின்ற சொன்னால், இந்த சவூதி அரசு, இந்த மன்னர் வஹாபி, வஹாபியுடைய அழைப்பை ஏற்று அவர் விருந்திலே நான் கலந்து கொள்ள தயாராக இல்லை. சொன்னது யாருங்க? ஷேக் ஆதம் ஹஜ்ரத் அவர்கள்.